ஸோ ptsdல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த துர்சம்பவம் சார்ந்த நிகழ்வுகள் திரும்ப திரும்ப ஞாபகம் வர்றது. அவங்க அழலாம், இல்லைன்னா வந்து பயங்கர சோகமாக காட்சியளிக்கலாம், இல்லைன்னா. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்னைக்கு நம்ம வந்து ptsd பற்றி பார்க்க போகிறோம். பிடிஎஸ்டினா போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர், அதாவது அதிர்ச்சியான துர்சம்பவம் நடந்த பின்னர் அதுக்கு பிறகு வந்து ஒரு மனிதர்களில் ஏற்படும் ஸ்ட்ரெஸ். ஓகே, ஸோ இதில் வந்து அழுத்தம், மனப்பதட்டம் இதற்கான தன்மைகளும் வேறு சில தன்மைகளும் இருக்கும். ஸோ பிடிஎஸ்டியில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு துர்சம்பவம், அதாவது பயங்கரமான நிகழ்வு, விபத்தோ இல்லை ஏதாவது லைக் you know சொல்ல வெளியே சொல்ல முடியான முடியாத துக்கமான சம்பவங்களை வந்து நேரில் பார்த்துருக்கலாம், இல்லை அனுபவித்திருக்கலாம். அதன் பின்னர் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு மாசமாவது ஆன பிறகு சிலர் வந்து இந்த பிடிஎஸ்டியோட சிம்டம்ஸ் இருக்கும். அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா இன்ட்ரூஷன், அதாவது ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த துர்சம்பவம் சார்ந்த நிகழ்வுகள் திரும்ப திரும்ப ஞாபகம் வர்றது. இது வந்து டே டைம் வந்து ஃப்ளாஷ்பேக்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா பயங்கரமான கனவுகள், அதாவது நைட் மேர்ஸ் மாதிரி வந்து வரலாம். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். அதுக்கு பிறகு இதை சார்ந்த எமோஷ்னல் ரியாக்ஷன் அவங்ககிட்ட இருக்கும். அதாவது திடீர்னு வந்து உணர்ச்சி வெளிப்பாடு அதிகமாகிறதுனால அவங்க அழலாம், இல்லைன்னா வந்து பயங்கர சோகமாக காட்சி அளிக்கலாம், இல்லைன்னா பதட்டம் காரணமாக வெளியே வராமல் யாரையும் சந்திக்காம தனியாக வீட்டிலேயே அடைந்து இருக்கலாம். அதுக்கு பிறகு இதை தவிர என்ன சொல்றது, சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது இந்த துர்சம்பவம் சார்ந்த சின்ன சின்ன என்ன சொல்றது சத்தமோ இல்லை அதை நினைவுபடுத்தக்கூடிய விஷயங்களோ அவங்களுக்கு வந்து பயங்கரமான reaction, startle or exaggerated response, hyper arousal அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், திடீர்னு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா வண்டி சவுண்ட் கேட்டாலே இல்லை ஹார்ன் சவுண்ட் கேட்டாலே அவங்க பயங்கரமாக பதறி போயிடுவாங்க. ஸோ இது வந்து பிடிஎஸ்டியோட அறிகுறிகள். ஸோ இவ்வளவு பயங்கரமான நோயோட தன்மைகள் வந்து காட்சி அளித்தாலும் இதுக்கு வந்து தக்க சமயத்தில் நீங்கள் வந்து போத் சைக்காலஜிக்கல் இன்டர்வென்ஷனும் அதுக்கு பிறகு மெடிசின்ஸும் எடுத்தால் இதோட வீரியத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். அது பிறகு majority of the people over time வந்து குணமாயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி துர்சம்பவத்தை அனுபவித்தவர்கள் லைக் இந்த மாதிரி ptsd வர்றது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். உடனே நீங்கள் வந்து மனநல மருத்துவரையோ மனநல ஆலோசகரையோ சந்தித்து இந்த மாதிரி சம்பவத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணி அதற்கான தெரப்பியோ இல்லை வந்து மெடிசின்ஸோ எடுத்தால் இது வந்து வீரியமாகாமல் இல்லை ptsd மாதிரி ஒரு you know சீரியஸான இதுக்கு வந்து ப்ராக்ரஸ் ஆகாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எபிசோடில் நம்ம வந்து ptsd, அதாவது போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் பற்றி பார்த்தோம். இதை பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். அதற்கு வந்து நான் வந்து விடையளிக்கிறேன். மீண்டும் ஒரு எபிசோடில் நாம் வந்து சந்திப்போம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.